இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கடலோரத்தில் மிதக்கும் மர்மம், அலர்ஜியால் பாதிக்கும் பக்தர்கள், வில்லியாக மாறும் ஜெல்லி மீன்கள், திருச்செந்தூர் கோவிலில் பரபரப்பு. முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாக விளங்கக்கூடியது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். முக்கிய பெருவிழா நாட்களில் முருகனை தரிசிப்பதற்காக தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் வந்து குவிகின்றனர். மேலும் இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் அங்கிருக்கும் கடலில் புனித நீராடிய பிறகே கோவிலுக்குள் சென்று சாமி தரிசனம் செய்வார்கள். இதனிடையே இந்த கடற்கரையில் இருந்து சில மைல் தூரத்தை கடந்த பிறகுதான் மீன்கள், நண்டுகள் உள்ளிட்ட கடல்வாழ் உயிரினங்கள் கண்ணில் தென்படும். ஆனால் காலநிலை மாற்றத்தினால் ஆழ்கடலில் காணப்படும் ஜெல்லி வகை மீன்கள் தற்போது கோயில் கடலின் கரையோரம் வந்து விடுகிறது. பார்ப்பதற்கு நுங்கு வடிவிலோ கண்ணாடி நூலிலையைப் போலவே இருப்பதால் பக்தர்கள் அதனை பஞ்சு எனவும் ஒரு வகை பாசு எனவும் நினைத்து அதனை தொட்டு விடுகின்றனர். அதில் ஒரு சில வகை ஜெல்லி மீன்கள் மக்களுக்கு அலர்ஜியை ஏற்படுத்தி வருகிறது. அந்த மீன்கள் கடித்தவுடன் கை கால்களில் தடுப்பு மற்றும் ஊறல் ஏற்பட்டு சிவப்பு நிறமாக மாறிவிடுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட பக்தர்களுக்கு பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பொதுவாக ஆண்டிற்கு ஒருமுறை மே மாதம் மற்றும் ஜூன் மாதங்களில் கரை ஒதுங்கக்கூடிய இந்த வகை மீன்கள் தற்போது அதிக அளவில் கரை ஒதுங்கி வருகிறது. இதனால் அச்சமடைந்த பக்தர்கள் இந்த விவகாரத்தில் கோவில் நிர்வாகம் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் திருச்செந்தூர் கோவில் கடற்கரை பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு ஜெல்லி மீன்களை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே இந்த புகாரை எடுத்துக்கொண்ட அதிகாரிகள் இச்சம்பவம் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல் பக்தர்கள் கடலில் குளிக்கும் போது, கால் நனைக்கும் போதும் ஜெல்லி வகை மீன்களை கண்டால் அவற்றை கைகளால் தொட வேண்டாம் என திருக்கோயில் நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. தொடர்ந்து அதிகாரிகள் மேற்கொண்ட ஆய்வில் இந்த வகை ஜெல்லி மீன்கள் வளைகுடா கடல் பகுதியில் கடல் நீரின் திசை மாற்றத்திற்கு ஏற்ப இங்கு காணப்படுகிறது. இது கொட்டும் தன்மையுடைய ஜெல்லி மீன்களாகும். ஆதலால் நீரில் இருக்கும் போதோ அல்லது கடற்கரை பகுதிகளில் கையினால் தொடக்கூடாது. அவற்றை அறியாமல் தொடுவதால் ஏற்படும் எரிச்சலை குறைக்க வினிகரை காயம் ஏற்பட்ட பகுதியில் சுமார் ஒரு நிமிடங்கள் தெளித்தால் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஏற்பட்ட காயம் சரியாகிவிடும் என தெரிவித்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.